Bigg Boss season seven மலையாளத்தை பொறுத்தவரைக்கும் கான்ட்ரவர்சிக்கு மேல கான்ட்ரவர்சி சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. போன வாரம் தான் மோகன்லால் வந்து ஒரு ரெண்டு கான்ட்ரவர்சியான விஷயத்தெல்லாம் அட்ரஸ் பண்ணிட்டு போனாரு. இந்த வாரம் முதல் நாள்லயே ரெண்டு கான்ட்ரவர்சி வந்து உருவாயிருச்சு. அதை அவர் அந்த வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்றதுக்கே பெரிய சம்பவங்கள்லாம் இருக்கும் போல இருக்கு. அப்படி என்னெல்லாம் நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ என்ன அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வச்சுட்டான் அப்படின்ற மாதிரி ரீனா வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றாங்க. அது வீட்டுக்குள்ள பல பிரச்சனைகளா மாறி உருவெடுக்குது. அது என்ன, அதுல குறிப்பா ஆரியன் மேல தப்பா ரீனா மேல தப்பா அப்படின்றத பார்க்க போறோம். அடுத்து Shanavas மற்றும் நெவினுக்கு இடையே பல பிரச்சனைகள், அது சாப்பாடு ஃபுட் ஐட்டம்ஸ்ல ஆரம்பிச்சு வேற ரீதியில் அது டிராவல் ஆகிட்டு போயிட்டு இருக்கு. தாண்டி ஃபைனலா நாமினேஷன் ப்ராசஸ் நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல ஒன்பது பேர் நாமினேஷன்ல வந்திருக்காங்க. யார் இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு இந்த வாரம் எலிமினேட் ஆக போறா அப்படின்ற மொத்தத்தையும் இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேரும் பாக்குறீங்க, மறக்காம லைக் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல போட்டுட்டு வீடியோவை பாருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ முதல்லயே நான் ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்றேன். நேற்று ஒரு வீடியோல வந்து ஆரியன் வந்து அங்க போயிருப்பார், ரெனா மேல வந்து படுக்க ட்ரை பண்ணாரு அப்படின்றத சொல்லியிருந்தால, ஆக்சுவலா அது அப்படி இல்லை. அதுல ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன். ஓகே, என்னன்னா, ஸோ ரெனா வந்து ஆரியனோட பெட்டில் படுத்துட்டு இருந்தாங்க. ஓகே, படுத்தது இந்த சைடில், ஐ மீன் இப்படி ஷோல்டர் வச்சு இப்படி படுத்துட்டு இருக்கும்போது ஆரியன் வந்து என்ன பண்ணிட்டாரு, ரெனாவோட ரெனா இப்படி படுத்துட்டு இருக்கும்போது ஒரு காலை இப்படி தா போட்டுட்டு இப்படி க்ளோஸ் அப்ல போனார். ஸோ அதுல வந்து பாடி எதுவுமே டச் பண்ணல. ஐ மீன் நான் படுக்க போனாருன்னு சொன்னது இந்த ஆக்ஷன்ல தான். ஓகே, இந்த ஒரு ஆக்ஷன்ல தான், பட் எதுவுமே டச் பண்ணல. ஓகே, அப்பயே என்ன பண்ணாங்க ரெனா ஃபாத்திமா டைரக்டா நோரா இவ இவங்க கிட்ட போயிட்டு பேசியிருந்தாங்க. பின்னி கிட்ட பேசிட்டு இந்த மாதிரி சில சம்பவங்கள்லாம் நடந்தது. இன்னைக்கு கரெக்டா எழுந்து வேக்கப் சாங் போட்ட முடிஞ்ச உடனே டைரக்டா ரெனா போயிட்டு இந்த ஒரு இஷ்யூவை யாருக்கிட்ட, நோரா கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி சில விஷயங்கள் கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு அப்செட் ஆயிருச்சு, எனக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆயிருச்சு, இப்படி ஆயிருச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த கன்வே பண்றாங்க. பட் எனக்கு என்னன்னா, இது வந்து ஒரு சுச்சுவேஷன் அன்கம்ஃபர்டபுள் அப்படின்றது ஆயிருச்சு. அடுத்து என்ன பண்றாங்க, ரெனா ஃபாத்திமா இந்த ஒரு இஷ்யூ நடந்திருக்கு, அந்த இஷ்யூ ஆன பர்சன்ஸ் கிட்டே அட்ரஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கரெக்ட் தான், ஏன்னா எனக்கும் உனக்கும் தான் பிரச்சனை, அது ரொம்ப ரெண்டு பேருமே பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறது ரைட்டு. ஆனா இது போன வாரம் சம்பவத்தை ஈக்குவேட் பண்ற மாதிரி இருக்கு. எந்த இடத்துலனா, போன வாரம் மஸ்தானி ஒரு சம்பவம் நடக்குது, அப்பயே ரியாக்ட் பண்ணாது, அதுக்கப்புறம் ஏன் ரியாக்ட் பண்ணாங்கன்ற ஒரு கேள்வி மோகன்லால் கேட்டிருந்தார். இப்போ அதே மாதிரி தான் இப்போ ரெனா ஃபாத்திமாவும் பண்றது. நேற்று நைட் நடந்தது, அப்பயே ரியாக்ட் பண்ணிருக்கலாமே, அப்பயே இப்படி பண்ணது எனக்கு பிடிக்கலன்னு சொல்லியிருக்கலாமே, அதை சொல்லாம அவள் தூரம் எடுத்துட்டு போயிட்டு இப்போ வந்து ஏன் ரியாக்ட் பண்றீங்கன்ற ஒரு கேள்வி வரும் ரெனா ஃபாத்திமா. அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கன்றது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அது அப்பயே ரியாக்ட் பண்ணியிருந்தா அது வேற மாதிரி இருந்திருக்கும். இவ்வளோலாம் பேசி ஒரு டிராவல் ஆகிட்டு இப்போ வந்து ரியாக்ட் பண்ணும்போது ஸோ அது வேற மாதிரி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட். அதுல ரெனா ஃபாத்திமா என்ன சொல்ல போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு.
ரெனா போயிட்டு என்ன சொல்றாங்க, எனக்கு நீ பண்ணது ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, இதெல்லாம் உன்னோட இதெல்லாம் இப்படி எனக்கு தோணுச்சு அப்படின்னும் போது, ஏ நான் அப்படியே அவங்க கூட பழகுறேன் இதெல்லாம் பண்றேன் அப்படின்றத ஆரியன் சொல்றாரு. என்னோட இன்டென்ஷன் அப்படிலாம் கிடையாது, நான் உங்க கூட ஃப்ரெண்டா தானே இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்ல நீ வந்து என்ன பண்ண, நான் தூங்கலாம், ஆரியன் எக்ஸ்பிளைன் பண்ண, நான் தூங்கலான்னு வந்தேன், அங்க நவீன் வந்து படுத்துட்டு இருந்தான், அவனை எட்டி உடச்சிட்டு அவனோட பெட்ல போய் தூங்கினேன். திரும்ப நான் வந்து படுத்துட்டு இருக்கும்போது நீ போய் விட மாட்டேன்னும் போது ஃப்ரஸ்ட்ரேஷன்ல நான் அப்படி பண்ணேன், ஃப்ரஸ்ட்ரேஷன் இப்படிலாம் பண்ணேன் அப்படின்னும் போது உடனே ரெனா சொல்றாங்க, அதுக்குன்னு ஒரு பவுண்டரி லைன் வேணும்ல, ஒரு பவுண்டரி லைனுக்குள்ள இருக்கணும்ல, அந்த பவுண்டரி நீ கிராஸ் பண்ணிட்ட அப்படின்றத சொல்றாங்க. ஸோ எனக்கு வந்து அந்த அன்கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, நான் உன்னை டச் பண்ணனா சொல்லு, ரெனா ரெனா கிட்ட கேட்கிறாரு ஆரியன், நான் உன்னை டச் பண்ணா, டச் எதுவுமே பண்ணல, டச் எல்லாம் எதுவுமே பண்ணல, அப்புறம் என்ன உனக்கு, நீ என் பவுண்டரியை கிராஸ் ஆயிட்ட அப்படின்றது ரெனா ஃபாத்திமாவோட குற்றச்சாட்டு. Okay, you made me uncomfortable, ஒரு தப்பு பண்ணா அதை அக்செப்ட் பண்ணு கத்துக்கோ ஆரியன், அக்செப்ட் பண்ணு அப்படின்ற மாதிரி ரெனா கேட்கறாங்க. ஆரியன் வந்து என்ன சொல்றாரு, என்ன லக்ஷ்மி பண்ண மாதிரி நீ திரும்ப ட்ரை பண்றியா அப்படின்ற ஒரு இது சொல்லிடுறாரு. மஸ்தானி மாதிரி ஒரு சீப் கேம் விளையாடாதன்ற ஒரு டைலாக்மே சொல்லிடுறாரு. ஸோ இதுல ரெனா வந்து இந்த விஷயத்த ஸ்டார்ட் பண்ணது ரெனா தான். ரெண்டு பேரும் பேசி ரெண்டு பேருமே பேசி இதை சால்வ் பண்ணிக்கலாம், சுமூகமா முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு தான் ரெனா ஃபாத்திமா கொடுத்தாங்க. ஐ மீன் அந்த வேற மாதிரி போக வேண்டாம்ன்ற ஒரு பயம் ரெனாக்கும் இருக்கு. ஏன்னா இந்த வாரம் தான் லக்ஷ்மி வாங்கின அடி அப்படி, இதை பார்த்துட்டு நம்மளும் பெரிய அடி வாங்கக்கூடாதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேருமே சமாதானமா பேசி ரெண்டு பேருக்குள்ளேயும் பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு டிபேட் தான் ஆச்சு. ஆனா அந்த இடத்துல ஆரியன் வந்து இருக்கிற ப பல விஷயங்கள் பண்ணுவார்ல, இருக்கிறதுலே ஆர்வ கோளாறு, இந்த கேமே வேற மாதிரி விளையாடுற ஒரு ஆள்னா அது ஆரியன் தான். பலருக்கும் வெறுப்பேத்துற மாதிரி காண்டாக்குற மாதிரி ஒரு கேம் பிளே அதை வந்து அங்க பண்ணி என்ன பண்ணிட்டாரு, அவர் ஓவரா ரியாக்ட் பண்ணிட்டு நான் பேச வரல இது வரலன்னு சொல்லிட்டு போனார். ஸோ அதுல வந்து பெரிய முட்டாள்தனத்தை பண்ணிட்டார் அந்த இடத்துல ஆரியன். ஓகே, இதுல அந்த ஒரு சடனா ஆரியன் பண்ண மிஸ்டேக் என்னன்னா, ரெனா வந்து உங்களை வந்து வாலண்டியரா வம்பு இழுக்கிறாங்க, ஃபன் பண்றாங்க, இதெல்லாம் பண்ணும்போது அவங்க அப்படி போய் படுத்து தூங்குறாங்க அப்படின்னும் போது நீங்க வந்து அவங்களை தட்டி எழுப்பியிருக்கலாமே, கூப்பிட்டு ரெனா இப்படிலாம் பண்ணாத கிளம்பி போ, எனக்கு வந்து தூக்கம் வருது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அந்த இடத்துல ஆரியன் அதை பண்ணல, அது ஆரியனோட மிஸ்டேக் ஒண்ணு. அந்த இடத்துல ஆரியன் மேல அந்த மிஸ்டேக் இருக்கு. அப்படி போயிட்டு அது இப்படி க்ளோஸா போகும்போது அவங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது ரெனா பக்கத்துல. ஆனா ரெனா பண்ணதுமே ஒரு தப்பு இருக்கு. ஸோ நீங்க ஆரியனோட பெட்ல போயிட்டு நீங்களும் ஆரியன் தூங்க வரான் அப்படின்னு வந்த உடனே வந்து நீங்க பார்க்கும்போது அப்ப ரெனா பண்ணதுமே தப்பு தானே. ஸோ அது ஆரியனோட ஸ்பேஸ் தானே, ஆரியனோட ஸ்பேஸ்ல நீங்க ஏன் போனீங்க, அதுவுமே ஒரு தப்பு தான். ஸோ ரெனா மேலேயும் அந்த ஒரு தப்பு இருக்கு. ஸோ ரெனா பண்ண தப்பு ஒரு முப்பது நாற்பதுனா ஆரியன் பண்ணது ஒரு அறுபது எழுபது அந்த கேட்டகரியில வச்சுக்கலாம். ஸோ அவர் வாயால சொல்லியிருக்கலாம் அப்படி ஒரு பிஹேவியரை பண்ணியிருக்க வேண்டாம் அப்படின்றது இவங்களோட தரப்பு. ஓகே, இது ரெண்டும் நடந்து முடிஞ்சிச்சா? இது நடந்து முடிஞ்ச உடனே என்ன பண்றாரு, ஆரியன் பேச வரல. பேச வராம அப்படியே அந்த இஷ்யூல் வந்து அடுத்த கட்டத்துக்கு போய் என்ன பண்றாங்க, ஒட்டுமொத்த ஹவுஸ் மேட்ஸுக்குமே தெரியிற மாதிரி ரெனா ஃபாத்திமா கரெக்டா சென்டர் ஆஃப் the ஹவுஸ்ல போயிட்டு ஒரு பக்கம் எமோஷனலா பிரேக் டவுன் ஆகி அழுகுறாங்க.
அழுந்த உடனே பாத்தீங்கன்னா இந்த இஷ்யூ வந்து பின்னிலாம் கேட்கும்போது ஆரியன் பின்னி இப்பெல்லாம் பேசாதெல்லாம் பண்ணும்போது இது வந்து பின்னி சொல்றாங்க, இது வந்து ஒனில் மேட்ரு மாதிரி கிடையாது, இது உன் மேட்ரு, இது வேற, இது வந்து இது அப்படின்னும் போது ஆரியன் சொல்றாரு it was same thing, ஒரே மாதிரி தான் அப்படின்னு சொல்றாரு. ஸோ டிஃபரன்ஸ் இருக்கு ஆரியன். இதுல வந்து ஒனில் மேட்ரு வந்து அது ஒரு ஆக்சிடென்ட், அது ஒரு ஆக்சிடென்டா நடக்கும்போது நடந்த நிகழ்வு. ஆனா இது ஆக்சிடென்ட் கிடையாது, உங்களுக்கு தெரியும் அது ஒனில் தெரியாம பண்ணுது, இது தெரிஞ்சே பண்ணுது. ஸோ தெரியாம பண்ணதுக்கும் தெரிஞ்சு பண்ணதுக்கும் டிஃபரன்ஸ் நிறையவே இருக்கு அப்படின்றதுதான். ஆனா இதுக்கு ரெனா ஃபாத்திமா மேலேயும் ஒரு இன்னொரு தப்பு இருக்கு. என்னன்னா இதுக்கு முன்னாடி ரெனா ஃபாத்திமா ஆரியனோட பெட்ல ஜிசேல், ஆரியன், அப்புறம் பாத்தீங்கன்னா ரெனா ஃபாத்திமா இவங்க மூணு பேருமே நிறைய படுத்துக்கிட்டு ஃபன்னா பேசுறது, நிறைய விஷயங்கள் அவங்க பெட்ல மூணு பேருமே பண்ணியிருக்காங்க. ஓகே, அப்போல்லாம் உங்களுக்கு பவுண்டரி தெரியலையா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல அந்த இடத்துல. ஐ மீன் ஃபன்னி டாக்ஸ்லாம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, அப்போ இதெல்லாம் எதுவுமே தெரியலையா அப்படின்னும் போது ரெனாவும் அந்த ஸ்பேஸ் ஒரு இடத்துல அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க அப்படின்ற போது அவங்க மேலேயும் இருக்குல்ல, அப்போ இருந்து ஏமா நீ அப்படி, இப்போ ஏன் அப்படி ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்ற ஒரு கேள்வி வருது. பட் இதுல மேக்சிமம் ஆரியன் மேல தப்பு இருக்கிறது தான் அதிகம் அப்படின்றது தான் ஒரு பாயிண்ட். ரெனாவும் அந்த அதுக்கு முன்னாடி அப்போ உங்களுக்கு தெரியலையான்ற கேள்வி ரெனா மேல வரும், அதை எப்படி ஹேண்டில் பண்றாங்கன்றதை பார்ப்போம். ஓகே, அப்பதான் கேட்கறாங்க இன்னொருத்தருக்கு, நீ வாய்ஸ் அவுட் பண்ணி சொல்லியிருக்கலாமே, இப்படி போய் பண்ணணும்னு அவசியம் இல்லைன்ற மாதிரி பின்னி கேட்கறாங்க. வேலிடான கேள்விதான், ஏன்னா அதை வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்கலாமே, அப்படியே போய் ஏறின அப்படின்ற மாதிரி சொன்னோடனே சீப் டிராமா, மஸ்தானி மாதிரி சீப் டிராமா பண்ணாதன்ற டைலாக சொல்றாரு. உடனே வந்து ஜிசேல் வந்து ஆரியனுக்காக பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே சொல்லிடுறாங்க, ஜிசேல் இது வந்து சீரியஸான மேட்ரு, இப்பெல்லாம் பேசாத இப்பெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆரியன் இன்னொரு விஷயத்தை போட்டு உடைக்கிறார். என்கிட்ட ரெனா ஃபாத்திமா மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயத்த வந்து சொன்னான், நான் வந்து ஒரு பிக் சீன், பெரிய சீன் இந்த பிக் பாஸ் வரலாற்றுல கிரியேட் பண்றேன், இந்த பிக் பாஸ் வீட்டுல கிரியேட் பண்றேன்ற மாதிரி ரெனா ஃபாத்திமா ஆரியன் கிட்ட சொன்னாங்களாம். அங்க இவர் இதை சொல்றாரு. சொன்ன உடனே என்ன பண்றாரு அனிஷ், நான் போய் கேட்பேன்டா உண்மையை சொல்லிடு அப்படின்னும் போது கேரக்டா டைரக்டா போயிட்டு ரெனா ஃபாத்திமா கேட்கும் போது அப்படிலாம் சொல்லவே இல்லை பண்ணவே இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. உடனே அனிஷ் இந்த வீட்லயே ஏகப்பட்ட பொய் சொல்லிக்கிட்டு திரியிறான்னா ஃபுல்லா பொய் பேசிட்டு இருக்கிறது இந்த ஆரியன் பையன் தான், இவனுக்கு வேற வேலையே கிடையாது, ஃபுல்லா பச்சை பொய் பேசிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி போகுது. ஓகே, அடுத்து இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, அன்கம்ஃபர்டபுள்னு ஒரு ஃபீலிங் ஆயிருச்சு. ஒரு பக்கம் ரெனா ஃபாத்திமா அழுகுறாங்க, சாரி கேளு ஆரியன் அப்படின்றத சொல்றாங்க. சோ இதுல வந்து இன்டென்ஷனை பொறுத்தவரையும் நான் அந்த ஒரு இன்டென்ஷனுக்காக போலன்னு சொல்றாரு. பட் அந்த போன மூமெண்ட் அவங்களுக்கு அன்கம்ஃபர்டபுள் ஆயிருக்கு, நம்மளால ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா சாரி கேட்கறதுல தப்பு இல்லை, என்னால சாரி கேட்க முடியாது, நான் ஏன் கேட்கணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அவனும் கேட்கக்கூடாதுன்ற மாதிரி ஃபர்ஸ்ட் பேசிட்டாங்க ஜிசேல். அதுக்கப்புறம் ரெனா ஃபாத்திமா நான் கேட்க சொல்றேன்னு சொல்லிட்டாங்க. அவன் ஒரு ஜோக்கரு, அவனை வந்து சீரியஸாலாம் எடுத்துக்கூடாது, ஜோக்கர்னா அவன் பண்ற எல்லா விஷயத்தையும் வந்து ஏகப்பட்ட சம்பவங்கள் பண்ணுவான், அது எல்லாத்தையும் கேட்டு நம்ம சைலண்டா போகணுமா? இது என்ன பொருள் எனக்கு, ஜோக்கர்னா என்ன வேணாலும் பண்ணிட்டு போலாமா?
ஸோ அந்த இடத்துல அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே எனக்கு தப்பாக தான் படுது. ஓகே, அக்பர் வந்து ஒரு வேலிடான ஒரு கேள்வி கேட்டிருந்தாருங்க, அது எனக்கு பிடிச்சிருந்தது. என்னன்னா, நீங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் தானே, ஸோ நீங்க நிறைய இடத்துல இந்த மாதிரி ஃபன்னா பல விஷயங்கள் பேசி இதெல்லாம் பண்ணிட்டு நீங்க பெட்ல இந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் பண்ணி பேசிட்டு இருந்தீங்களே, அப்போ அவன் நீ இப்படி பண்ணா அவன் அப்படி எடுத்துக்க மாட்டான்றதுக்காக அவன் பண்ணியிருக்கலாம்ல. அக்பர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல க்ளோஸா இருந்திருக்கீங்க, ஃபன் பேசிருக்கீங்க, எல்லாம் பண்ணிருக்கீங்க. நீ அவனை வந்து ஃபன் பண்ண அவனை கொஞ்சம் இரிட்டேட் பண்ண நீ அவன் பெட்டுக்கு போன ஒண்ணு. அப்போ அவன் என்ன பண்ணியிருக்கான், ஸோ இந்த மாதிரி உன்னை வெளியே அனுப்புறதுக்கு இப்படி பண்ணியிருக்கான், நீ அந்த மாதிரி நினைக்க மாட்டேன்னு அவன் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி ஆரியன் தரப்பு சொல்றாரு. ஸோ அதுக்கு நீ இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை சொன்னாரு. கரெக்டு தான். இதுக்கு முன்னாடி இருந்த ரெனா இப்போ அப்படி இருந்திருக்க மாட்டான்னு அவர் ஃபீல் பண்ணியிருப்பார் அப்படின்றது தான். பட் அது ஒரு இடத்துல அதை வாய்ஸ் அவுட் பண்ணப்பட்டு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்குன்னும் போது அதை சாரி கேட்டு அதை சால்வ் பண்ண தான் ட்ரை பண்ணோம். அதை ஆரியன் அதை கேட்காம பல விஷயங்கள் பண்ணி ஃபைனலாக சாரி கேட்டார். ஓகே, அப்ப ஆரியனுமே சொல்றாரு, நம்ம நிறைய ஸ்பேஸ் கொடுத்து இந்த மாதிரிலாம் பேசியிருக்கோம், அதெல்லாம் பண்ணியிருக்கோம், பட் எனிவே தப்பை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்றத சொல்லிட்டு ஒரு பக்கம் போயிட்டார். போய் ஆரியனோட பிரச்சனை முடிஞ்சுச்சு. அடுத்து ஒண்ணு முடிஞ்சா அடுத்து நாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம்லன்ற மாதிரி நெவினை எழுதுகிறாரு. நெவின் என்ன பண்றாரு, கொத்தமல்லி கொத்தமல்லி கொத்தமல்லின்ற மாதிரி கொத்தமல்லி எடுத்து ஏதோ ஒரு விஷயத்த பண்ண ட்ரை பண்றாரு போல. உடனே வந்து கேட்கறாங்க, இந்த கொத்தமல்லி இந்த இதெல்லாம் எடுக்கக்கூடாது கிச்சன்ல, இதை எல்லாரும் எடுத்துக்கிட்டே இருந்தா என்னது இது அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் அனுமோல் எடுக்கிறாங்க. அனுமோல் எடுத்தவொடனே ஷானவாஸ் பிடிச்சிட்டு இங்க யாருமே இதெல்லாம் எடுத்துட்டு போக கூடாது, ஒருத்தர் எடுத்தா எல்லாரும் எடுத்துட்டு போவாங்க, it is not fair அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்றாரு, கொத்தமல்லி எடுத்துட்டு எடுத்துன்னு போய் பவுலோட பிச்சிட்டு இருக்கார். பவுல் ஒரு பக்கம் ஒரு பவுல் இருக்கு, பக்கத்துல வந்து ஒரு டீ குடிக்கிற கப்பு, டைனிங் டேபிள் உட்காந்து நவீன் படிச்சுட்டு இருக்கும்போது ஷானவாஸ் போயிட்டு அந்த கொத்தமல்லியை புடுங்க ட்ரை பண்ணும்போது அங்க இருந்த கிளாஸும் பவுலோ டப்புன்னு கீழே விழுந்து வஞ்சிச்சு. ஸோ அவர் வந்து அந்த கொத்தமல்லியை புடுங்க தான் ட்ரை பண்ணாரு. ஆறு இவரோட இன்டென்ஷன், ஷானவாஸோட இன்டென்ஷன் வந்து கொத்தமல்லி அவர்கிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்றது தான் இருந்ததே தவிர்த்து அதை கீழே தள்ளி போட்டு உடைக்கணுன்ற இன்டென்ஷன் இல்லை. அது ஆட்டோமேட்டிக்கா அப்படி ஒரு சுச்சுவேஷன் நடந்துருச்சு. ஓகே, உடனே இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி க்ளோஸ் அப் ஷாட், பயங்கரமான ஃபைட்டு. நீ யாரா என்னை பத்தி கேட்கறது, நீ யாரு அப்படின்னும் போது கொத்தமல்லி யாருக்கிட்ட எடுக்கிற, ஃபுட்டு வந்து எல்லாருக்கும் ஈக்குவல், நீ மட்டும் எடுக்கிற உனக்கு மட்டும் யார் அட்வான்டேஜ் கொடுத்தா யார் ரைட்ஸ் கொடுத்தான்ற மாதிரி கேட்கிறார் ஷானவாஸ். தப்பு கிடையாது. ஏன்னா நவீன் இந்த வீட்டுல ஃபுட்டு வந்த டே ஒன்ல இருந்து இன்னைக்கு டே வரையுமே ஃபுட்டுல ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்கிறது நவீன் தான். திருடுறதுல இருந்து பல சம்பவங்கள் பண்ணியிருக்காரு. அதை இந்த இடத்துல வாய்ஸ் அவுட் பண்ணி எல்லாருக்கும் இப்படி இருக்கணும் அப்படின்றதுல ஷானவாஸ் தரப்பு நியாயம் இருக்கு. உடனே நீ யாரா என்ன பேசுறதுக்கு இதெல்லாம் பண்றதுக்கு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் எங்க அடிச்சுக்க போறாங்களோன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடக்குது. நடுவுல அனீஷ் போய் தடுக்க முயற்சி பண்றாரு, க்ளோஸா போறாங்க, விலக்கி விடுறாரு. இப்படிலாம் நடக்க வேணாம், தள்ளி போ தள்ளி போன, நீ யாரா என்ன ரிமூவ் பண்றதுக்கு, நீ எதுக்கு வர, நீ ஏன் வர, who are you அப்படின்ற மாதிரி டைரக்டா அனீஷ் அட்டாக் பண்றாரு. அனீஷ் என்னையா பண்ணாரு, அவரு நீங்க ரெண்டு பேரும் இப்படி போறீங்களே பிரிச்சு விட தானே முயற்சி பண்ணாரு, இதுக்கே அவ்வளவு சம்பவம் நடக்கணும் அப்படின்றது எனக்கு தெரியல. ஓகே, உடனே ஆரியன் நடுவுல இன்டென் உடச்சல நீ உடச்சல, டே நான் இன்டென்ஷனா உடச்சனா இன்டென்ஷனா உடைக்கலாம் உனக்கு தெரியுமா, கொஞ்சம் கம்முன்னு இருன்ற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு பிக் பாஸ் ப்ராப்பர்ட்டியை நசிப்பிச்சு பிக் பாஸ் ப்ராப்பர்ட்டியை உடைச்சிட்ட என்ன அப்படின்ற மாதிரி அங்க ஒரு சம்பவங்கள் மாறி மாறி நடந்துட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ நவீன் மேல தப்பு இருக்கு அந்த இடத்துல. ஷானவாஸ் கேட்ட கேள்வியும் தப்பு கிடையாது, அனுமால் கேட்ட கேள்வியும் தப்பு கிடையாது. ஸோ இப்படி ஒரு விஷயத்த வந்து கொத்தமல்லி ஒரு சின்ன விஷயம் தானே விட்டு போயிடலான்னு ஒனில் ஒனில் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. அது கொத்தமல்லி தான் சின்ன விஷயத்துல ஆரம்பிச்சு தான் பெரிய பிரச்சனையா ஆரம்பிக்கும். அது சின்ன பிரச்சனையிலே ஸ்டாப் பண்ணா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படிதான் பல காரியமா பண்ணிட்டு இருக்காரு நவீன். இதுல என்ன சொல்ல, இது ஒரு பக்கம் முடிஞ்சா அடுத்து சப்பாத்தி பிரச்சனை. என்னடா ஒவ்வொரு பிரச்சனையா வந்துட்டே இருக்குது மக்களே. என்ன பண்றாரு ஜஸ்டின் வந்து ஒரு கேப்டன்சி டாஸ்க்ல என்ன பண்ணோம்னா அவங்களோட பேர் எழுதி ஒரு போர்டில் ஒட்டணும். யார் அதிகமா ஒட்டுறாங்களோ அவங்க தான் வின்னர். அதுல வந்து ஜஸ்டின் கேப்டன் ஆயிட்டாரு. கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் வெஜ் நான்வெஜ் அப்படின்ற மாதிரி என்னன்னா சிக்கனோ ஏதோ ஒரு விஷயம் வந்து நான் வெஜிடேரியனுக்கும் ரெண்டு வெஜிடேரியனுக்கு வந்து என்ன பண்றாங்க, சிக்கன் நான்வெஜ்ஜுக்கு ஃபுட்டு பிளஸ் நான்வெஜ் கறி, வெஜ்ஜுக்கு வந்து வெஜ்ஜு கறி வித் சப்பாத்தி அப்படின்ற ஒரு டிசிஷனை ஃபுட் டீம் எடுத்திருக்காங்க. அதை வந்து எடுத்துட்டு சப்பாத்தி வந்து வெஜிடேரியனுக்கு தான் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நடக்குது. ஆக்சுவலி இந்த இடத்துல எனக்கு என்னன்னா சாப்பாடை வடிச்சுட்டு வெஜ்ஜு கறி நான்வெஜ் கறி பண்ணிட்டு போயிருக்கலாமே, எதுக்கு சப்பாத்தி எக்ஸ்ட்ரா பண்ணுவோம்? ஒரே சாப்பாடை ரெண்டு குழம்பா வச்சுட்டு போயிருக்கலாம். அதுல சப்பாத்தி அப்படின்றதே ஒரு தேவையில்லாத மேட்டரா தான் நான் பாக்குறேன். ஐ மீன் அதுக்கு எக்ஸ்ட்ராவை போகணும் அப்படின்ற யோசிக்க தோணுது. உடனே என்ன கேட்கறாங்க ரெனா பாத்திமா, சப்பாத்தி ஏன் ப்ரிப்பேர் பண்றீங்க, வெஜ்ஜுக்கு சாப்பாடை வச்சு சாப்பிட்டு போலாமே அப்படின்றது ரெனா கேட்கறது எனக்கு நியாயமா தான் பட்டுச்சு. அந்த இடத்துல எதுக்கு தனியா கொடுக்கணும், ஒரே சாப்பாடு, ஐ மீன் நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க, அதுக்கு ஒரு குழம்பு வச்சு கொடுக்குறோம், அதை ஊத்தி சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம்ல, கரெக்ட் தானே? ஓகே. உடனே ரெனா கேட்ப சப்பாத்தி செஞ்சீங்கன்னா எனக்கு வேணும் சப்பாத்தி, எனக்கும் கொடுத்து ஆகணும் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ரெனா வந்து நான் வெஜிடேரியன், ஆனா எனக்கு சப்பாத்தி கொடுக்கணும், நீங்க சப்பாத்தி செஞ்சீங்கன்னா எனக்கு சப்பாத்தி வேணும்னு சொல்ற மாதிரி. இல்ல உனக்கு ஃபுட்டு நான்வெஜ் தான், சப்பாத்திலாம் தர முடியாது, சப்பாத்தி வெஜிடேரியனுக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்லி இருக்கிறான். இந்த வீட்டுலனா உங்களுக்கு கொம்பு முடிச்சிட்டு இருக்கீங்களா, ஷோ காட்டுறீங்களா, இது காட்டுறீங்களான்ற மாதிரி ரெனா பாத்திமா பேச ஜஸ்டின் பேச நான் தர முடியாதுங்க அப்படின்ற மாதிரி. எனக்கு அப்ப என்ன சொல்றேன், ரெனா வந்து என்ன சொல்லிடுறாங்க, எனக்கு நான்வெஜ் வேணாம் வெஜ் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ரெண்டு பேருக்கு தான் வெஜ், எனக்கு வெஜ் கொடுத்துறேன்ற மாதிரி சொல்லிட்டு உடனே சொல்ற நீ நான்வெஜ் சாப்பிட்டா நான் வெஜ் தர மாட்டேன்ற மாதிரி ஜஸ்டின் சொல்லிடுறாரு. பின்னி என்ன பண்றாங்க, சாப்பாடு அவங்க நான்வெஜ் சாப்பிட்டு அந்த சாப்பாடு ஒரு வாயை எடுத்து ரெனா ஃபாத்திமாக்கு விட்டுறாங்க. ஸோ அதை ரின்னி பின்னியோட சாப்பாடு தான் ஊட்டியிருக்காங்க. அதை சாப்பிட்ட உடனே நீ சாப்பிட்டெல்லாம் உனக்கு தர முடியாது அப்படின்ற மாதிரி விவாதம் நடக்குது. ஸோ ரெனா ரெனாவோட ஃபுட்டை சாப்பிட்டாதான் நீங்க கேள்வி கேட்கணும். ரெனா வந்து ஒரு வாய் பின்னியோட ஃபுட் வாங்கினாங்க. ஸோ ரெனாவோட ஃபுட்டு கிடையாது, அது பின்னியோட ஃபுட்டு தான். ஓகே, அப்போ இதை வந்து சீரியஸா எடுக்கிறது what is this அப்படின்றது தான் தோணுச்சு. இதுல நீங்க அந்த சப்பாத்தி பண்ணாமே இருந்திருக்கலாமே அப்படின்ற ஒரு ஃபீல். இன்னொரு பக்கம் ரெனா ஃபாத்திமா கிச்சன்ல ஏதாவது ஒரு விஷயத்தா இருந்தா அதை எடுத்துக்கிறது சீரியஸா, ஏன்னா ஃபுட்டுல வந்து ரெனா ஃபாத்திமா பிரச்சனை பண்ணாம இருந்ததே கிடையாது, அதுல இதுவுமே ஒண்ணு அப்படின்றது தான் பாயிண்ட். ஓகே, அடுத்து பிக் பாஸ் ஓப்பன் நாமினேஷன் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் வைக்கிறாரு. என்னன்னா எட்டு பேர், கிட்டத்தட்ட எட்டு பேருக்கு ஓப்பன் நாமினேஷன், ஏழு பேர் க்ளோஸ்டு நாமினேஷன் இருக்கு. அதை தாண்டி ஒரு பக்கம் நோரா டைரக்ட் நாமினேஷன் வந்தாச்சு. அப்புறம் அனீஷுக்கு நாமினேஷன் பவர் கிடையாது. யார் அந்த எட்டு பேர் நீங்க டிசைட் பண்ணுங்க, ஓப்பன் நாமினேஷன் ஏழு பேர் க்ளோஸ் நாமினேஷன் டிசைட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்றாரு. அப்போ என்ன பண்றாங்க, அனீஷ் நாமினேஷன் பவர் கட் பண்ணிட்டாங்கல்ல, அனீஷ் வந்து நான் இங்கிருந்து போறேன், இதை கேட்க நான் விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி வாக் ஆஃப் பண்றாரு. உடனே பிக் பாஸ் இந்த வீட்டில் நீங்க ஒரு அங்கமான, நீங்க இதெல்லாம் கேட்டே ஆகணும்ன்ற மாதிரி அனீஷ் கிட்ட சொல்றாரு. அனீஷ் பிக் பாஸ் நான் இங்க இருப்பேன், ஆனா நான் சொல்றதெல்லாம் என்ன அவங்களும் கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். ஓகே, அப்போ நாமினேஷன் நடக்குது. ஜிஸ்டின் வராரு, சாபுமான் ஆக்டிவே இல்லை, ஸோ அவர் வந்து ஆக்டிவே இல்லாம இருக்காரு. லக்ஷ்மி வந்து செலக்டட் பர்சன் கூட மட்டும் பேசிட்டு இருக்காங்க, டாஸ்க் எல்லாம் வீக்கா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. லக்ஷ்மி போன வாரம் டாஸ்க்கும் சரியா பண்ணல, செலக்டட் பர்சன் ஆக்சுவலி. சாபுமான நம்ம இந்த வீட்டுல சாபுமான் இருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளே நம்ம பார்த்து கேட்டுக்கணும். ஏன்னா அந்த மாதிரி தான் சாபுமானோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு. பெருசா ஒண்ணும் இல்லை, இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிருவோன்ற மாதிரி இருந்துட்டு போறார். அடுத்து நோரா வந்து நெவின் வந்து ஃபேக்கா இருக்கான், பல விஷயங்கள்ல ஃபேக்னஸ் இருக்கு, இதெல்லாம் இருக்கு. நோரா அந்த லக்ஷ்மியோட டிஸ்கிரிமினேஷன். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே இவங்க ரெண்டு பேரு கூட இஷ்யூ இருக்கு, அந்த இஷ்யூ அங்க அட்ரஸ் பண்றாங்க. ஓகே, அதிரா ஓப்பன் நாமினேஷன்ல லக்ஷ்மி வந்து ஆக்டிவா இல்ல, கேம்ஸ்லயும் வீக்கா இருக்காங்கன்றது தான் அந்த ஒரு டாபிக் எடுத்துட்டு வரல. பட் நவீனோட செக்ஸுவாலிட்டி என்னன்றது தெரியல. பட் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், பேட் எக்ஸ்பீரியன்சஸ் எங்களுக்கு ஃபீல் ஆயிருக்கு. அது பாய்ஸ் கூட நிறைய பேட் எக்ஸ்பீரியன்ஸ், பாய்ஸ் கூட மட்டும் பேசுற மாதிரி எனக்கு தோணுதே தவிர்த்து இந்த பக்கம் வந்து பேசுற மாதிரி எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். ஆனா யார் யார் கூட பேசணுன்றது அவங்கவுங்க விருப்பம் தானே அப்படின்ற கேள்வி எனக்கு வருது. ஆனா இது இந்த வீட்டுல எல்லாரு கூடயும் ஓரளவுக்கு கான்டாக்ட். இப்ப எனக்கு உங்க கூட பேச பிடிக்கலன்னா அவங்க விலகி இருக்கிறது கரெக்ட் தான், அதை தப்பு சொல்ல முடியாது. பட் இவங்க இந்த நாமினேஷன் ரீசன் இதை கொடுத்துருக்காங்க. அடுத்து லக்ஷ்மி வந்து ஸோ சாபுமான் ரொம்ப டிலே ஆயிட்டு இருக்காரு இந்த கேமை அப்படின்றதையும், அதிரா வந்து ஜட்ஜ் பண்றதே பல விஷயங்கள் தப்பா இருக்கு அப்படின்றத அதிரா நாமினேஷன் எடுத்துட்டு வந்துட்டாங்க. அக்பர் ஓப்பன் நாமினேஷன்ல லக்ஷ்மி தான் ப்ராப்ளம், அதிரா வந்து கொஞ்சம் ஆக்டிவ் ஆகணும் அப்படின்றதான். ஏன்னா அக்பர் வந்து அவங்க டீம்மேட் என்ன தப்பு பண்ணாலும் நாமினேட் பண்ண மாட்டார்ல, அது ஒரு பக்கம். ஓனில் பின்னி வந்து குரூப்ல இருக்கிற மாதிரி இருக்கு, அவங்களால நிறைய ப்ராப்ளத்துல கிரியேட் பண்றாங்கன்னு சொல்றாங்க. பின்னி குரூப்ல இருக்காங்களான்னு எனக்கு தெரியல, ஆனா ப்ராப்ளத்துல நிறைய வாய்ஸ் அவுட் பண்ற மாதிரி தான் இருக்கே தவிர்த்து அவங்க ப்ராப்ளம் கிரியேட் பண்ற கேட்டகரி இல்ல. ரெனா வந்து அன்கம்ஃபர்டபுள் அப்படின்ற ஒரு நாடகத்தை போட்டுட்டு இருக்காங்க. இத்தனை நாள் ஆரியன் கூட இருந்துட்டு இப்போ ஒரு நாடகத்தை போறது என்னன்னே எனக்கு புரியலன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றார் ஒனில். ஓகே, அடுத்து அனுமால் ஓப்பன் நாமினேஷன்ல சாபுமான் ஸ்பேஸ் இல்லை அப்படின்றதும். ஸோ ஆரியன் வந்து இந்த வீட்லயே ரொம்ப மோசமான ஒரு கண்டஸ்டன்ஸ்னா அது ஆரியன் தான். ஒரு பக்கம் ஜிசேலோட நிழலாவே திரியிறார் அப்படின்ற நாமினேஷன் கரெக்டு தான் அதுவும். ரெனா ஃபாத்திமா ஷானவாஸ் வந்து அந்த பெட்ல நவீனும் ஷானவாஸும் பெட்டு ஷேர் பண்ணும்போது சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அப்போ ப்ராப்ளமா தெரியல, இப்போ ஏன் ப்ராப்ளமா தெரியுது அப்படின்ற ஒரு வேலிடான கொஸ்டின் ரைஸ் பண்றாங்க. ப்ராப்ளம் அப்ப இருந்தா அப்பயே சொல்லியிருக்க வேண்டியது, ஆனா இப்போ ஏன் சொல்றீங்க ஒரு சண்டை நடந்ததுக்கு அப்போ ஏதோ இடிக்குது இல்ல. ஓனில் கம்ப்ளீட்டா ஆக்டிவ் இன் கேம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆக்டிவ் கேம் இல்லையா, ஓரளவுக்கு இருக்காருன்னு தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஷானவாஸ் லக்ஷ்மி வந்து லாஸ்ட் வீக் பண்ண இது வீக்கா இருந்தாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட். இப்போ ஷானவாஸ் சொல்றது தான் ஒரு மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட்டா இருந்தது. நவீன் வந்து என் கூட மோசமான ஒரு பிஹேவியர் இருந்தா, நிறைய டபுள் மீனிங், ஸோ விருப்பம் இல்லாத, ஐ மீன் பாடியில நிறைய இடத்துல டச் பண்ணிக்கிட்டே இருந்தான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஸோ இதுல அவர் என்ன மீன் பண்றாருன்றதை நீங்களே புரிஞ்சுக்குங்க. ஓகே, ஸோ இது நெவின் ஷானவாஸ் நெவின் இப்படி பண்ணார் அப்படின்றத நாமினேஷன் ரிசஸ்ல எடுத்துட்டு வந்தார். எனக்கு ஒரே ஒரு கேள்வி ஷானவாஸ், இதை இப்படி இப்படி உங்களுக்கு ஒரு விஷயம் ஃபீல் ஆயிருக்குன்னா அதை அப்பயே வாய்ஸ் அவுட் பண்ணிருக்கலாமே, ஓப்பன் அப் பண்ணிருக்கலாமே, இப்போ ஏன் கரெக்டா நவீன் கூட பிரச்சனையானதுக்கு அப்புறம் ஓப்பன் அப் பண்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஓகே, ஐ மீன் இது ஒரு பக்கம். அப்பயே அவர்கிட்ட நவீன் கிட்ட அப்பயே சொல்லிட்டு அவர் கேட்கல அப்படின்றதுக்காக இப்போ வந்து சொன்னீங்கன்னா ஓகே, அப்படி நவீன் கிட்ட சொன்னாரா அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தா ரெனா ஃபாத்திமா சார், ரெனா இல்ல இன்னொருத்தருமே சொல்றாங்க, யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, நோரா ஷானவாஸ் வந்து நவீன் கிட்டையும் சொல்லியிருக்காரு, அவன் அப்பவும் அப்படிதான் இருந்தான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்போ ஷானவாஸ் ஆல்ரெடி நவீன் கிட்ட இப்படி பண்றது பிடிக்கல அப்படின்றத சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் நவீன் அப்படி பண்ணியிருந்தாருன்னா அது அவருடைய தப்பு. இல்ல ஷானவாஸ் அப்பயே சொல்லாம இப்ப வந்து சொல்றாருன்னு வச்சுக்கினா இந்த இடத்துல ஷானவாஸ் பேக்க ஒரு ஒரு விதமான ஒரு கேம் விளையாடுறாரு, அது வந்து ரொம்ப மோசமான கேம் அப்படின்றது தான் பாயிண்ட். அடுத்து ஆரியன், ரெனா அன்கம்ஃபர்டபுள்ன்றது ஒரு மிகப்பெரிய வார்த்தை, அதனால எவ்வளவு பெரிய கான்சிக்வன்சஸ் நான் ஃபேஸ் பண்ணுவது இருக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை சொல்றாரு. பின்னிக்கு ஆப்ஷனே இல்லை, அவங்க ஓனாவே ஒப்பீனியன் இல்லை, ஓனாவே இல்லை அப்படின்னு. ஸோ பின்னிக்கு ஒப்பீனியன் இல்லைன்னு சொல்ல முடியாது, அவங்க அவங்க கேமை தான் விளையாடுறாங்க. ஸோ ஓன் செல்ஃபா இல்லைன்றதையுமே என்னால் சொல்ல முடியாது. பட் கொஞ்சம் ட்ராக் போதும், பின்னியோட ட்ராக் போதும்ன்ற ஒரு லிட்டில் பிட் ஃபீலிங்குமே எனக்கு வருது மக்களே. அடுத்து அபிலாஷ் ஷானவாஸ் முன்னாடியே பேசியிருக்கணும், அப்போல்லாம் பிரச்சனையாவே தெரியல. ஆனா இப்ப வந்து தேவையான இடத்துல வந்து இது பேசி இது கண்டென்ட்டா போயிட்டு இருக்குன்னும் போது எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு ஷானவாஸ்து. ஒரு பக்கம் நவீன் எவிக்ட் ஆனதுக்கு அப்புறம் அவன் அந்த கண்டென்ட் போய் ப்ரோமோ போய் நிறைய ஃபீல் பண்ண ஒரு நபர்னா ஷானவாஸ் தான். அப்ப ஃபீல் பண்ணிட்டு இப்ப வந்து பேசுறதே டோட்டல் கான்ட்ராஸ்டா இருக்குன்ற ஒரு விஷயத்தையுமே சொல்றாரு. அதுதான் எனக்குமே இடிக்குது. அப்புறம் ஜிஸ் ஜிசேல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மோசமான கேப்டனா இருக்கும்போது ஒரு டிபார்ட்மெண்ட்டுமே மோசமா போனதுக்கான காரணம் ஜிசேல் ஜிசேல் ஜிசேல். சாபுமான் ரினா சிரிச்சு சிரிச்சுக்கிட்டே ஆரியன் கூட இருந்துட்டு இப்படி பண்ணிட்டாங்க. ஆரியன் இந்த வீட்டுல பண்றது நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பிளண்டர் தான். நான் அந்த ஒரு விஷயத்த மட்டும் சாபுமானுக்கு ஒரு கைத்தட்டிலே கொடுக்குறேங்க. வேற மாதிரி ஒரு ரீசனா இருந்தது. ஆனா முக்காவாசி பண்றது எல்லாமே ஒரு இப்படிலாம் ஒரு ஆள் பிக் பாஸ்ல பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு ஆரியனை பார்த்து தான் தோணுது. அந்த மாதிரி ஒரு விஷயங்களை பண்றாரு. அடுத்து பின்னி சாபுமான கேம் வரல. ஆரியன் வந்து ரெனாவோட கெஸ் அந்த இதுல வந்து சீரியஸா அந்த ஒரு ஆக்டை சீரியஸா எடுத்துக்கல அப்படின்ற ஒரு பாயிண்ட்டும், நிறைய இடத்துல மனிப்புலேட் பண்றாரு, அப்புறம் டபுள் மீனிங் நிழலா இருக்காரு அப்படின்ற மாதிரி ஆரியனுமே நிறைய டபுள் மீனிங் கண்டென்ட்லாம் பேசியிருக்காராம். அதையுமே அந்த இடத்துல போட்டு உடச்சிட்டாங்க. காண்டாயிட்டார் போல இருக்கு பின்னி மேல. ஆனா இதுல அதிரா நோராவும் ரெண்டு பேரும் ஒரே ஆளை நாமினேட் பண்றாங்க, ஜிசேலும் ஆரியனும் ரெண்டு பேரும் ஒரே ஆளை நாமினேட் பண்றாங்க. எய்தர் it அவங்க ரெண்டு பேருமே நாமினேஷனை டிஸ்கஸ் பண்றாங்களோ அப்படின்ற ஒரு விஷயமே நமக்கு தோணுது. ஜிசேல் ரெனா ஃபாத்திமாவோட பிஹேவியர் வந்து வெரி வெரி ஷாக்கா இருக்கு. கூடவே இருந்துகிட்டு ஒரு சடனா அலிகேஷன் எப்படி வைக்க தோணுது, அதை என்னால் அக்செப்ட் பண்ண முடியல. நாங்க மூணு பேரும் ஒன்னா ஜாலியா பேசியிருக்கோம், நிறைய நாள் அந்த பெட்ல ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், இது எப்படி உங்களால பேச முடியுது, டர்ட்டி கேம் அப்படின்றத சொல்றாங்க. அடுத்து பின்னி இன்செக்யூர் லேடி, கேமே இல்லை, ரெனாவை மனிப்புலேட் பண்ணி இவங்க திருப்பி விட்டாங்கன்னு சொல்றாங்க. ஸோ அவங்களுக்கு இன்செக்யூரிட்டிலாம் இல்லை அப்படின்றது சொல்றதே எனக்கு பாயிண்டா தெரியல. அப்படிலாம் எதுவுமே கிடையாது பின்னி சைட்ல இருந்து. ரெனாவை மனிப்புலேட் பண்ணல, ரெனாவா தான் அங்க நடந்தாங்களே தவிர்த்து பின்னி மனிப்புலேட் பண்ணி ரெனா இப்படி ஆயிட்டாங்கன்றதே தப்பு. அப்புறம் நெவின் வந்து அதிராவோட அந்த லவ் லாங்குவேஜ், இவங்க ப்ரொக்ரெசிவ் இல்லாத இவங்களோட மைண்ட் செட்டை பத்தி நான் பேசினாரு. ஷானவாஸ் இங்க வந்து ஒரு நிறைய நாடகம் போட்டுட்டு இருக்காரு இந்த வீட்டுல. அந்த டச்சிங்கை பத்தி அவர் சொன்னது எல்லாமே இன்னும் ப்ரொக்ரெசிவ் இல்லாம பழங்காலத்துல இருக்கிற மாதிரி தான் அவர் பேசிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி அவர் பக்கம் ஃபீல் பண்ணி அவருடைய பர்ஸ்பெக்டிவ் சொல்றாரு. அதுக்கப்புறம் நாமினேஷன் முடியுது. அதுல மூணு ஓட்டுகளோட நோரானா டைரக்ட் நாமினேஷன், பின்னி மூணு, ஆரியன் மூணு, அதிரா மூணு, ஷானவாஸ் மூணு, நெவின் மூணு, ரெனா ஃபாத்திமா, சபுமன் நாலு, லக்ஷ்மி அஞ்சு. இதுல யார் இந்த வாரம் எலிமினேட் ஆக போறாங்கன்னு வச்சுங்களேன், எனக்கு ரெண்டு பேர் படுது மக்களே. எய்தர் லக்ஷ்மி ஆர் சபுமன், இவங்க ரெண்டு பேர்ல யாராவது எவிக்ட் ஆகிறதுக்கான வாசி பாசிபிலிட்டி ஹெவியா இருக்கு. சபுமான் வந்து ஒருவேளை மக்கள் வந்து இந்த இவனால எந்த பிரச்சனையும் வர மாட்டேங்குது அப்படின்றத ஓட்டு போ போட்டு காப்பாத்திட்டு ஆரியன், இந்த ஆரியனோட இஷ்யூ இருக்கு, லக்ஷ்மியோட பெரிய இஷ்யூ இருக்கு, இதுல இவங்க ரெண்டு பேர் போறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கோ அப்படின்ற மாதிரி. பட் ஆரியனை வெளியே அனுப்ப டீம் வந்து அந்த அளவுக்கு வந்து விடமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏதோ ஒரு கண்டன் நடந்துட்டு இருக்கு ஆரியனை சுத்தி. ஸோ சபுமான் தான் ஆப்வியஸ்லி அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. எய்தர் சபுமான் ஆர் லக்ஷ்மி. அடுத்து லக்ஷ்மி போய் அட்வைஸ் பண்றாங்க நவீனுக்கு, நீ ஃபீல் பண்ணாத, நான் பண்ண தப்பை விட இது பெரிய பத்து மடங்கு தப்பு இருக்கு. ஓகே, ஸோ கண்டிப்பா மக்கள் இதை புரிஞ்சுப்பாங்க, நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஷானவாஸ் வந்து பக்காவா ஸ்கெட்சு போட்டு பிளானை போட்டு இதெல்லாம் இவ்வளவு தூரம் எக்ஸிட் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காரு, அதனால பாதிப்பு அவர் தான் சந்திக்க போறாருன்ற மாதிரி அட்வைஸ் பண்றாங்க. இன்னொரு பக்கம் நவீன் வந்து ரொம்ப எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு பாத்ரூம்ல அழுதுட்டு இருக்காரு. ஜஸ்டின் சொல்றாரு, ஃபுல்லா ஸ்கிரீன் பேஸ் வண்டி, ஸ்கிரீனுக்காக எல்லாத்தையும் பண்ணிருக்கான் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அப்பதான் நோராவும் சொல்றாங்க, ஷானவாஸ் ஆல்ரெடி இப்படி சொல்லியிருக்காரு, அப்பவும் அப்படிதான் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு விஷயத்தை நமக்கு பிடிக்கலன்னு சொன்னதுக்கு அப்புறம் அதை ஸ்டாப் பண்ணிருக்கணும் நவீன், அதை ஸ்டாப் பண்ணல, அது நவீனோட தப்பு. அப்புறம் ரெனா மற்றும் அந்த யாரு ஆரியனோட பிரச்சனை. ஸோ அது திரும்ப திரும்ப அன்கம்ஃபர்டபுள் ஆச்சு, இது ஆச்சுன்னு இவங்க பேச, அதுக்கு ஆரியன் பேச மாத்தி மாத்தி போயிட்டு இருந்தது. அதில் குறிப்பா நான் தான் சாரி கேட்டனே அப்படின்னும் போது, நீ சாரி கேட்டா அது அன்கம்ஃபர்டபுள் போயிருமா அப்படின்ற மாதிரி, அப்ப நான் சாரி கேட்டதுக்கு என்ன மதிப்பு, மாத்தி மாத்தி அங்க ஒரு டிபேட் நடந்துகிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து ரெனா ஃபாத்திமா எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு அழுதுகிட்டே இருந்தாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பேசி ஈஸி அதை முடிவுக்கு வந்து இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.